வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்று தைப்பூச திருநாள் அதுவுமா நாங்கள் தேடி போன முருகன் கோயில் தாங்க இது. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா சிங்காநல்லூர், கோயம்புத்தூரில் சிங்காநல்லூர் போகிற பகுதியில் இருக்கிற வரதராஜபுரம் என்ற இடத்துல தாங்க இருக்குது. இந்த கோயில் பார்த்தீங்க அப்படின்னா அருள்மிகு மாரியம்மன் கோயில் தான். இங்கே வந்து முருகரும் இருக்காங்கங்க. ரொம்ப ஒரு அமைதியான ஒரு கோயில். நாங்கள் இது வரைக்கும் இந்த கோயில் போனதில்லை. அதனால தான் இந்த கோயில் போய் தேடி பார்த்தோம். பாருங்க, மிக மிக ரொம்ப அழகாக இருந்தது இந்த கோயில். ஸோ உள்ள மேடை, இந்த இடம் முழுக்கவே பார்த்தீங்க அப்படின்னா மிகவும் அமைதியாகவும் இருந்துச்சுங்க. ஸோ தைப்பூசம் இல்லைங்களா இன்றைக்கு, அதனால் நிறைய வழிபாடுகளோட ரொம்ப நல்லா இருந்தது பார்க்குறதுக்கு. முருகரை வந்து மிக அழகாக அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்கங்க. பார்த்துட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு, அவ்வளோ அழகாக இருந்துச்சு. பாருங்கங்க, எவ்வளோ அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க அவரை. நாங்கள் வந்து தரிசனம் முடிச்சுட்டு கோயிலை எல்லாமே சுற்றி வந்திருந்தோம். பாருங்க, எல்லாரும் இருந்தாங்க. இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா பிள்ளையார் இருக்காரு, தட்சிணாமூர்த்தி இருக்காங்கங்க. ஸோ இந்த இடம் மிகவுமே ரொம்ப அமைதியாக இருந்தது. இடமே ரொம்ப மனநிறைவோடு இருந்ததுங்க. இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தது மிக்க மனநிறைவோடு இருந்துச்சு. இன்றைக்கு தைப்பூசம் வந்து நாங்கள் மாலையில் தான் இந்த கோயில் போயிருந்தோம். ஸோ மிக அழகாக இருந்துச்சு. பாருங்க. ஸோ எல்லாமே நம்ம சுற்றி வந்தாச்சு. ரொம்ப அழகான வேலைப்பாடுகளுடனும் இருந்துச்சு. மிக மிக அமைதியான ஒரு கோயிலுங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்த மிக்க மனநிறைவோடு இருந்த கோயில் இது. நாங்கள் வந்து இப்போ தான் முதல் முறையாக இந்த கோயிலுக்கு போயிருந்தோம். இப்போ பாருங்கங்க, எவ்வளோ அழகான வேலைப்பாடுகளோட ரொம்ப அழகாக இருந்துச்சு. நான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நிறைய சிவன் கோயிலுக்கெல்லாம் போயிருக்கேன் நண்பர்களே. ஆனால் வந்து அம்மன் கோயிலுக்கும் போயிருக்கேன். ஸோ அம்மன் கோயிலில் வந்து முருகரோடு இருக்கிற கோயில் வந்து இப்போ தான் பார்க்குறேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு, மன நிறைவாகவும் இருந்துச்சு. அதை விட வந்து மிக மிக அமைதியாக இருந்துச்சு. ஏன்னா தைப்பூசத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலேயே வந்து ரொம்ப கூட்டம் அதிகமாக இருந்தது. நாங்கள் திரும்பி வந்துட்டோம். திருப்பியும் அதனால் பார்த்தீங்க அப்படின்னா நான் மாலையில் போயிருந்தேன். பாருங்கள், இந்த மாலை இதில் பார்த்தீங்க அப்படின்னா அங்கேருந்து பார்க்க மிக மிக அழகாக இருந்தது நண்பர்களே. ரொம்ப மகிழ்ச்சியாகவும் இருந்தது. உங்கள் எல்லாருக்குமே வந்து நீங்கள் வந்து எந்தெந்த முருகர் கோயிலுக்கெல்லாம் தைப்பூசம் அன்னைக்கு இன்றைக்கி போயிருந்தீங்க? ஸோ கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் போயிட்டு வந்த அந்த கோயில் இதுதாங்க. ஸோ எல்லாமே முடிச்சுட்டு நாங்கள் வெளியில் வந்துட்டோம். ஸோ ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.